மல்லி மல்லியா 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 ஐயா வாழ்த்து சொல்ல ஊரே சேர்ந்ததையா. தனித்தனியா இருந்த ரெண்டு உலகம் ஃபேமிலியா இப்போ ஆனதையா. மனசுல தான் நினைச்சதெல்லாம் நடக்க குணத்துல தான் சாவி இருக்குதையா. அணைச்சுக்குவா அழகா ஒன்னா ஒருத்து புரிஞ்சுக்கிட்டா அவதான் பொண்டாட்டியோ.
இரும்பாய் இரும்பாய்
ட்ரிப்பிங்கா ட்ரிப்பா ட்ரிப்பிங்கா
இரும்பாய் இரும்பாய்
கப்புங்கா எக்கா கப்புங்கா எக்கா மரியாச்சி எட்டு மணியாச்சி கொஞ்சம் கிசாலே அலே அலே எக்கா மரியாச்சி எல்லாம் சரியாச்சி லவ்வ குத்தாலே அலே அலே. கமலல பாஹை கிசா கமலல பாஹை கிசா கம்பா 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 ஏய் மரியாச்சி எக்கோ மரியாச்சி கிசாலே கிரிப்பாலே பிப்பாலே லோ. அவள ஒன்ன போல பாத்துக்கோ, பார்ட்னராவே சேர்த்துக்கோ, ஒய்ஃபு கிட்ட பொய்யே சொல்லாதே. தினமும் சண்டை கூட போட்டுக்கோ, சாரி கிரி கேட்டுக்கோ, சொந்தம் மட்டும் விட்டு தராதே. அவள ஒன்ன போல பாத்துக்கோ, பார்ட்னராவே சேர்த்துக்கோ, ஒய்ஃபு கிட்ட பொய்யே சொல்லாதே.
இரும்பாய்
தினமும் சண்டை கூட போட்டுக்கோ, சாரி கிரி கேட்டுக்கோ, சொந்தம் மட்டும் விட்டு தராதே. எல்லாரும் ஃப்ரெண்ட போல என்ஜாயா இருக்க கண்ணாரம் தொடக்கந்தானே. ஏய் மரியாச்சி சக்கோ மரியாச்சி கிசாலே ட்ரிப்பாலே பிளிப்பாலே லோ.
இரும்பாய் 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 இரும்பாய்
எக்கா மரியாச்சி எட்டு மணியாச்சி கொஞ்சம் கிசாலே அலே அலே எக்கா மரியாச்சி எல்லாம் சரியாச்சி லவ்வ குத்தாலே அலே அலே.
இரும்பாய் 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 இரும்பாய்.
மலையூரு நாட்டாம மனச காட்டு
உன்ன போல யாரும் இல்ல மாமா. தஞ்சாவூர் ராசாங்க தாராளமா தந்தாங்க, மனசுக்குள்ள எவனும் இல்ல ஆமா.
நான் மின்னல் பிடிக்கத்தானே ஒரு வலைய கொண்டு போறேன், அடி மீன் பிடிக்க மான் பிடிக்க மனசு இல்ல போடி. நான் வேட்டையாடத்தானே ஒரு வேலை கொண்டு போறேன், அடி பூ பறிக்க தேன் அடிக்க பொழுது இல்ல போடி.
தொட்டதெல்லாம் தோள் பறக்குது மம்பட்டி அட மம்பட்டியா, எட்டத்துக்கும் கோடி பறக்குது மம்பட்டி அட மம்பட்டியா, கெட்ட கூட கல கலக்குது மம்பட்டி அட மம்பட்டியா, பார்த்த கூட பட பறக்குது மம்பட்டி அட மம்பட்டியா, அட மம்பட்டியா, அட மம்பட்டியா. மலையூரு நாட்டாம மனச காட்டு பூட்டாம ஒன்ன போல யாரும் இல்ல மாமா. தஞ்சாவூரு ராசாங்க தாராளமா தந்தாங்க, மனசுக்குள்ள எவனும் இல்ல ஆமா.
நான் காட்டெருமை போல ஒரு காரணமா போறேன், அடிப்பட்டாங்குச்சி புடிச்சு ரசிக்க ஆசையில போடி. நான் நாட்டு வெடிய போல ஒரு விஷயத்தோட போறேன், உன் வீட்டுக்குள்ள அடங்கி நிக்க நினப்பு இல்ல போடி.
தொட்டதெல்லாம் தோள் பறக்குது மம்பட்டி அட மம்பட்டியா, எட்டத்துக்கும் கோடி பறக்குது மம்பட்டி அட மம்பட்டியா, கெட்ட கூட கல கலக்குது மம்பட்டி அட மம்பட்டியா, பார்த்த கூட பட பறக்குது மம்பட்டி.
ஆறுக்கு ஒரு வாட்டி, ஏழுக்கு ஒரு வாட்டி, பத்து மணிக்கு பக்கம் ஒரு வாட்டி, படுத்தா ஒரு வாட்டி, முழிச்சா ஒரு வாட்டி, கனவுல ஒன்ன நினைச்சா ஒரு வாட்டி, கைய தொடும் போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி, கால் உரசும் போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி, கட்ட முடி மிஸ்ஸப்பட்டா ஒரு வாட்டி. வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
சீனா ஒரு வாட்டி, போனா ஒரு வாட்டி, கண்ணால சீக்கிரட்டா வானா ஒரு வாட்டி, பூவத்தா ஒரு வாட்டி, பொட்டிட்டா ஒரு வாட்டி, தங்க வைர நகை போட்டுட்டா ஒரு வாட்டி, சோம்பல் முறிச்சா ஒரு வாட்டி, ஒரு வாட்டி சங்குடி கட்டுனா ஒரு வாட்டி, ஒரு வாட்டி தண்ணி கோடம் தூக்கி தழும்புனா ஒரு வாட்டி. வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ், ஃபீலிங்ஸ் வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ், ஃபீலிங்ஸ். வெங்காய பச்சடி கிளறி விரல் சுப்பையில வேர்வ முகத்தை முந்தானையால் தொடக்கும் நேரத்தில்
ஆ, உன் ஈர சட்டைய கொடியில் காய போடையில அந்த வாசனாசி பூரா என்ன மயக்கும் வலையில.
கூந்தல் முடி அள்ளி கொண்ட போடையில தலகணியோட நீ சண்டை போடையில சும்மா சும்மா நீ கொட்டவி அடிக்கையில வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ், ஃபீலிங்ஸ்.
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
நீ துண்டெடுத்து ஏன் தலைய துவட்டு நேரத்துல.
வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
திருக்கேஸ்வரன்.
சரி, இன்றைக்கு உங்களோட அறுபதாவது பிறந்த நாள்னு சொல்லி உங்களுக்காக சர்ப்ரைஸாக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா?
ஓ,
யார் அனுப்பியிருப்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க? யாராக இருக்கலாம்? யாராக இருக்கும்?
மகன்
மகன். மகன் பேர்?
Prakash, லண்டன்.
எங்கே இருக்க? லண்டனில் இருக்கார். ஆனால் அந்த பேரில் வேற இல்லை. வேறு யாராக இருக்கலாம்? யார் அது? மருமகள். ஓகே, வேற எத்தனை பிள்ளைகள் அம்மாக்கு?
மூன்று.
மூன்று பேர். மூன்று பேரோட பேரும்?
ருக்ஸா கம்சிகா.
ஓகே, ஒருவேளை பிள்ளைகளை தவிர்த்து சகோதரங்கள் சைட்லேயும் வந்திருக்கலாம். உங்களோட சகோதரங்களை யாராவது அனுப்பியிருந்தாங்கண்டா?
திருச்செல்வம்
யார் அது?
இவர்கிட்ட தம்பி
தம்பியார்
அவர் எங்கே இருக்கார்?
லண்டன்.
லண்டன்.
லண்டனில் இருக்கார். ஓகே, வேறு யாரெல்லாம் இருக்காங்க?
கிருஷ்ணசாமி சுவிஸ்.
ஓகே, வேறு
அவ்வளோதான்.
அவ்வளோந்தான். சரி, இங்கேருந்து வந்திருந்தா யாராக இருக்கலாம்?
தெரியல.
இங்கேருந்து ஒருவேளை வந்திருக்கலாம். அப்படி வந்திருந்தா யாராக இருக்கும்?
மகள் ருக்ஸா.
மகள். ஓகே, வேற
வேற யாரும்
வேறு யாருன்னு தெரியல. ஒருவேளை சொந்தக்காரங்களையும் யாரும் அனுப்பியிருக்கலாம். அப்படி அனுப்பியிருந்தா யாராக இருக்கலாம்?
தெரியல.
தெரியல.
கண பேர் இருக்காங்க.
கணக்கு பேர் இருக்காங்க. சரி, உங்களுக்காக வந்த கிஃப்ட்டுகளை பார்ப்போம். சரியா?
ஓ
ஓகே, ஹாப்பி பர்த்டே என்று சொல்லி உங்களுக்காக கேக் வந்திருக்கு. சரியா?
ஓ
ஓகே, அது மட்டும் இல்லை, உங்களுக்காக இன்னும் கிஃப்ட்டுகள் இருக்குது. அடுத்தடுத்து அப்படியே பார்த்துருவோம். ஓகேயா? ஓகே, உங்களுக்காக Chocolate Basket வந்திருக்கு, அதை வாங்கிக்கொள்ளுங்க. நீங்கள் சொன்ன பேருக்களை அனுப்பியிருந்தால் யாராக இருக்கலாம் பெரும்பாலும்?
பிரச்சனை
எதனால் அவரை எதிர்பார்க்குறீங்க?
அது மருமகளை கொஞ்சம் மகனை கல்யாணம் செய்ய போகிறவ தான்.
ஓகே, அதனால் அவங்களா இருக்கலாம்னு எதிர்பார்க்குறீங்க. ஓகே, உங்களோட பர்த்டேக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். ஓகே, இதுக்குள்ள ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. என்னவா இருக்கலாம்?
தெரியல.
என்ன வந்திருக்கலாம்? கெஸ் பண்ணி சொல்லுங்கள் பார்ப்போம்.
உடுப்பு
அவ்வளோதான் தெரியும். ம்
என்ன வந்திருக்கு?
உடுப்பு தான்.
சரி, ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
ஓ ஓ ஓ
சரி
ம் ம் சரி.
ஓகே, என்ன வந்திருக்கு? ஷர்ட் வந்திருக்கு. சரி, உங்களுக்காக ஷர்ட், கேக், அதோட சாக்லேட் பாஸ்கெட்டுன்னு சொல்லி கணக்கு வந்திருக்கு. லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. அதில் யாருன்னு சொல்லி இருக்குது. அவங்க தானா இல்லாட்டி வேறு யாராவது செஞ்சுருப்பாங்களா
அவங்க தான் அனுப்பியிருப்பாங்க.
என்ன எதிர்பார்க்குறீங்க?
இந்த
ஓகே, சரி, உங்களோட அறுபதாவது பர்த்டேக்கு வந்த லாஸ்ட் கிஃப்ட்டையும் பார்த்துட்டு யாருன்னு சொல்லி பார்த்துருவோம். ஓகேயா?
ஓ ஓ ஓ
ஓகே, உங்களுக்காக இதுக்குள்ள ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. என்னவா இருக்கலாம்?
வாட்ச்
என்ன வந்திருக்கலாம்?
வாட்ச்
வாட்ச் மாதிரி தான் தெரியும்.
வாட்ச் வந்திருக்கா?
ம்
இல்லை. வேறு தெரியல. சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க பாப்போம் என்ன வந்திருக்குன்னு பார்ப்போம்.
ஓ ஓ ஓ ஓ
பென்
கிளாஸ்.
கிளாஸ்
ஓகே, ஹாப்பி பர்த்டே அப்பான்னு சொல்லி உங்களோட ஃபோட்டோ போட்டு மக் வந்திருக்கு.
ஓம்
சரியா?
ஓம்
உங்களுக்காக இவ்வளோ கிஃப்ட்டும் யார் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி பார்க்க போகிறோம். சரியா?
ஓம் ஓம் ஓம்
ஓகே, உங்களுக்காக Cake, ஃபோட்டோ மக், அதோட ஷர்ட், Chocolate Basket இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணது உங்களோட மருமகள் பிரசன்னா.
ஓம் ஓம் ஓ
ஓகேயா? அவங்க தான் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க அவங்களுக்கு?
Thank you so much. ஆ, எல்லாம் எங்களுக்கு செய்ததுக்கு ரொம்ப நன்றி.
சரி, உங்களோட மருமகள் சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் Vavuniya surprise gift சார்பாகவும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
Thank you.
Thank you.
Okay, welcome.